கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, பரலோகமான நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனி நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா நன்மை உன்னை தொடரும். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, இது வரைக்கும் இல்லாத நன்மைகள் உங்கள் வாழ்க்கையில் உங்களை பின்தொடர்ந்து வரும். ஆனால் நம்ம நிறைய பேர் நினைக்கிற ஒரு காரியம், பிரச்சனைகள் தான் பின்தொடர்ந்து வருது, பாடுகள் தான் பின்தொடர்ந்து வருகிறது, உபத்திரவங்கள் தான் பின்தொடர்ந்து வருகிறது. ஏன் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை? என் லைஃப்பில் தீமைக்கு மேலே தீமையை நான் பார்க்குறேன்னு. பிரியமானவர்களே, இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகள் உங்களை தொடர்ந்து இருக்குமே ஆனால் இன்னைக்கு கர்த்தர் நன்மையை தொடர பண்ணுவேன்னு சொல்கிறாரு. விசுவாசிங்க, விசுவாசிங்க. தாவீது ஆண்டவரை நோக்கி பாடும் பொழுது சங்கீதம் இருபத்தி மூணில் கடைசி வசனம் ஆறாம் வசனத்தில் இப்படி பாடுகிறான், நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். விசுவாசத்தை அறிக்கை பண்ணுறான். நன்மை கிருபை என்னை தொடர்ந்து வரும். என் வாழ்க்கையில் என் பிள்ளைகள் சந்ததி சந்ததியில் நன்மைகள் தொடர்ந்து வரும். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்கள் என்ன நன்மையை எதிர்பார்த்தீங்களோ அந்த நன்மையை கொடுக்கும்படிக்கு தேவன் எழுந்தருளினார். அது தீமைக்கானவைகள் அல்ல, நன்மைக்கு ஏதுவானவைகள். நல்லா கவனிங்க, ஆண்டவருக்கு தீமை செய்ய தெரியாது. ஆண்டவருக்கு நன்மை மட்டும்தான் செய்ய தெரியும். பிசாசுக்கு நன்மை செய்ய தெரியாது, தீமை மட்டும்தான் செய்ய தெரியும். ஆனால் மனுஷங்க இருக்காங்க பார்த்தீங்களா, மனுஷங்களுக்கு நன்மையும் செய்ய தெரியும், தீமையும் செய்ய தெரியும். நல்ல தேவன் நம்மோடு இருக்கும் பொழுது நீங்களும் நானும் நன்மை செய்யணும். நீதிமொழிகள் மூணு இருபத்தி ஏழுல நன்மை செய்ய உனக்கு திராணி இருக்கும் பொழுது செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. நம்ம நன்மை மற்றவங்களுக்கு செய்தால் ஆண்டவர் நமக்கு நன்மையை செய்வார். எளிய காரியம், நீங்கள் மற்றவங்களுக்கு நன்மை செய்தால் கர்த்தர் உங்களுக்கு நன்மையை செய்வார். ஆதியாகமம் நான்காவது அதிகாரம் ஏழாம் வசனத்தை வாசித்து பார்த்தா காயினை பார்த்து கர்த்தர் சொல்கிறாரு, நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ, நன்மை செய்யாதிருந்தால் பாவம் உன் வீட்டின் வாசப்படிகளை படுத்திருக்கும். நம்ம நன்மை செய்தாச்சுன்னா நம்ம வீட்டின் வாசப்படியில் படுத்திருக்கிற பாவம் அப்படியே எழும்பி போய்விடும். யாக்கோபு நான்கு பதினேழு வாசித்து பாருங்க, நன்மை செய்ய அறிந்தும் அதை செய்யாமல் போனால் அது உனக்கு பாவம். இன்னைக்கு நம்ம நன்மை செய்யணும், ஆண்டவர் நமக்கு நன்மை செய்வார். என்னென்ன நன்மைகள் நீங்கள் எதிர்பார்த்தீங்களோ அத்தனை நன்மையும் கர்த்தர் கொடுப்பார். நல்லா கவனிங்க, மனுஷன்ட்ட மனுஷன்ட்ட இருந்து நன்மை வரக்கூடாது, என் தேவாதி தேவனிடத்திலிருந்து நன்மை வரணும். யாக்கோபு ஒன்று பதினேழு, நன்மையான எந்த ஈவும் பூர்ணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி ஜோதிகளின் பிதாவிடத்திலிருந்து இறங்கி வரும். இப்போவுமே நீங்கள் விசுவாசிங்க. இந்த பரலோகமான பார்த்துட்டு இருக்கும் பொழுது நன்மையினால கர்த்தர் உங்களை நிரப்புவா. சங்கீதம் அறுபத்தி ஐந்து பதினொன்று, வருஷத்தை நன்மையினால் முடிசுட்டுவேன். இன்னைக்கு உங்களை நன்மையினால் முடிசுட்டுவா. சகரியா ஒன்பது பன்னிரெண்டு, இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். இன்னைக்கு நீங்கள் விசுவாசிங்க, நன்மை என்னை தொடரும், நான் நினைத்த நன்மை எனக்கு கிடைக்கும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, உம்முடைய அன்பு பிள்ளைகள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் நன்மைகளை கர்த்தர் கட்டளையிடும், நன்மை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, நன்மை உங்களை தொடரும். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.